நண்பா, இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு போயிட்டு வரும்போது அவர் விண்கலம் வந்து பார்த்தீங்கன்னா வெடித்து சிதறி இறந்தாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு Sunita Williams வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Space ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மாதம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து பூமிக்கு கொண்டு வர ப்ராசஸிங் வந்து பார்த்தீங்கன்னா கண் கம்ப்ளீட்டாக போயிட்டு இருக்கு. பட் ஒட்டுமொத்த மக்களோட பயமும் எங்கே தெரியுமா இருக்கு, அந்த கல்பனா சாவ்லாக்கு நடந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒட்டுமொத்த பேர் பேசிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலான் மாஸ்கோட Space எக்ஸ் விண்கலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விண் விண்வெளிக்கு போயிருச்சு, ஓகேங்களா. ஆனால் அதே தான் போன வாட்டி பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா போய் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து கொஞ்சம் நாளாகி நாளாகி கடைசியாக ஒரு விண்கலத்தில் வந்து கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக், அந்த விண்கலத்தில் பெட்ரோல் டேங்க் மேலே சின்ன ஃபேம் ஒரு ஃபோம் ஏதோ பஞ்சு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க, ஓகேங்களா. அது பிஞ்சிருக்கு, இதனால என்ன வந்துட போகுது அப்படின்னு சின்ன ஒரு மிஸ்டேக்னால NASA பண்ணுற ஒரு சின்ன மிஸ்டேக்னால பார்த்தீங்கன்னா அது பூமிக்கு நோக்கி வரும்போது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா வெடிச்சு வந்து சரிச்சு. அது காரணம் என்னன்னா அந்த மே கீழேருந்து மேலே போகிறதோட மேலேருந்து கீழே வரும்போது அதிக ஹீட்டு, கிட்டத்தட்ட தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் செல்சியஸ் வரைக்கும் ஹீட் ஆகும்னு சொல்கிறாங்க. நம்ம சென்னை, மதுரை இந்த மாதிரி சிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் டெம்பரேச்சரே தேர்ட்டி டு ஃபார்ட்டி இருக்கும். ஆப்பிரிக்கா சகரா பாலைவனத்திலே ஐம்பது தான், ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னா யோசிச்சு பாருங்களேன். கிட்டத்தட்ட எப்படி சொல்றதுன்னா ஒரு தீயில போயிட்டு ஒரு தீயோட மொத்தமாக போய் குதிச்சோம் எப்படி அந்த ஒரு வெப்பநிலை, ஓகேங்களா. அந்த ஒரு வெப்பநிலையில் கீழே வரும்போது கம்ப்ளீட்டாக வெடிச்சா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலான் மாஸ்கோட Space எக்ஸ் அந்த விண்கலம் வந்து பார்த்தீங்கன்னா போயிருச்சு. அவங்க பத்திரமா கூட்டிட்டு வந்துடணும், பூமிக்கு பத்திரமா வந்துடணும்னு சொல்லிட்டுனா ஒட்டுமொத்த மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வந்து பூமியை ரீச் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பூமிக்கு வர்றது ஒன்றும் அவ்வளோ லேசான கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க Space எக்ஸ் அந்த இன்டர்நேஷனல் Space ஸ்டேஷன் சொல்கிறாங்க தெரியுமா, அது வந்து எப்படின்னா ஒரு நைன்டீன் நைன்டி எயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, யூரோப், ஜப்பான் இந்த நாடுகள்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது விண்வெளியில் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணுறோம் அல்ல ஏதாவது ஒரு கண்ட்ரியில் ஒரு விண்கலம் வந்து விண்வெளியில் போனாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்த கண்டுபிடிச்சி லான்ச் பண்ணுறோக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு Space ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனாங்க, ஓகேங்களா. அது வந்து மத் மிதக்கிற ஸ்டேஷன், அதாவது வந்து பூமியில் பூமிக்கு மேலே எர்த்துக்கு மேலே வந்து சிம்பிளி வந்து எந்த ஒரு பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது, மேலே போனால் மேலே தான் போகும், அப்படியே மிதந்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி வந்து அந்த Space ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மிதந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வில்லி வில்லி Sunita Williams க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட ஒரு விண்கலம், சின்ன விண்கலம், அதோட பேர் என்ன அப்படின்னா அதோட வேலை என்னன்னா பூமியிலேருந்து உணவுப் பொருளை எடுத்து மேலே ஊருக்கு வந்து சப்ளை பண்ணுறது, திரும்ப அது கீழே வருது, பூமிக்கு போகிறது, இப்படி மட்டும் தான் போகும். அது நடந்து அதில் போகும் ஆய்வில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த விண்கலம் வந்து ரொம்பவே சேதமாயிடுச்சு, அதை வந்து கூடிய சீக்கிரத்தை ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதனால் NASA என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா அந்த இன்டர்நேஷனல் Space ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரைவேட் கம்பெனி கொடுத்துட்டு நம்ம தனியாக ஒரு கம்பெனி ஒரு ஸ்டேஷன் பிளே ஸ்டேஷன் மாதிரி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு விஷயம் அப்டேட் வந்திருக்கு. ஸோ கைஸ் அவ்வளோதான். முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ப்ரேயர் பண்ணுங்கள், Sunita Williams பூமிக்கு வந்து பத்திரமா வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் கிட்டத்தட்ட ஒம் நைன் மந்த் ஒம்பது மாதம் ஒரு போராட்டம். உங்க பத்திரமா வீடு பூமிக்கு வந்து சேரணும்னு சொல்லிட்டு நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலை பயன்படுத்தி நம்ம ட்ரம்ப் வந்து இன்னும் பூமிக்கே வந்து சேரல. அதுக்குள்ளே நம்ம ட்ரம்ப் வந்து டம்பார் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சொல்கிறாருன்னா, மொ மொதல் இருந்த பூடனுக்கு வந்து கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது, ஆனால் நாட்டுப்பற்று கிடையாது, எங்களுக்கு வந்து அதிகமான அக்கறை இருக்குது. இதை வந்து இதை வந்து நாங்கள் எப்படியாவது Sunita Williams வந்து பூமியை நோக்கி நான் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே சொல்லி Space எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஓகே கேஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் சேனல் புதுசாக வந்து Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.